அத்தியாயம் 71. தெய்வீக சக்தி கொண்ட எலும்புக்கூடு. பாத்திரத்தில் தண்ணீர் கொதிக்கிறது. டைகரின் எலும்புக்கை கூட அங்கே கொதித்துக் கொண்டிருந்தது. என் இதயமும் அப்படித்தான் இருந்தது. அந்த அபத்தமான காட்சியைக் கண்டு நான் ஒரு கணம் வார்த்தைகளை இழந்துவிட்டேன். இப்படிச் சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு டைகர் சொன்னது கூட அதிர்ச்சியா இருந்துச்சு. இல்லை. வார்த்தைகள் வெளியே வரவில்லை. நான் சரியாக என்ன சொல்ல வேண்டும்? என் எண்ணங்கள் குழப்பமடைந்தன. சரி, இதுவரைக்கும் ஆழமான சுவைக்கான ரகசியம் டைகரின் தொடுதலில்தான் இருந்தது. கழுவிய பிறகு அவன் கையை உள்ளே போட்டானா? மிக முக்கியமாக, அவர் எப்போது அதைச் செய்யத் தொடங்கினார்? இல்லை, அது டைகரின் கையால் செய்யப்பட்ட குழம்பாக இருந்தால். அதைப் பற்றி யோசிக்க வேண்டாம். எனக்கு ஆர்வமாக இருந்த விஷயங்களும் தெரிந்து கொள்ள விரும்பாத விஷயங்களும் இருந்தன. ஆனால் நம் கையை உள்ளே போட்டு குழம்பை வேக வைப்பது நாம் செய்த ஒன்றல்ல. குறிப்பாக டைகரின் இனம், எலும்புக்கூடு கருப்பு நைட். அவற்றின் பெயர் குறிப்பிடுவது போல அவற்றின் எலும்புகள் கருப்பாக இருந்தன. முதலில் நான் ஒவ்வொன்றாகக் கேட்பது என்று முடிவு செய்தேன். ஐயா டைகர். நான் டைகரை அழைத்தேன். அவருடைய கை இன்னும் கொதிக்கிறது. என் கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக டைகர் தலையசைத்தார். இதை பற்றி நீங்கள் எங்கே கற்றுக்கொண்டீர்கள்? கொதிக்கும் எலும்புகள், அதாவது. ஆரம்பத்திலிருந்தே டைகர் எப்போதும் நூடுல்ஸ் தயாரிப்பதில் சிறந்தவராக இருக்கவில்லை. முதலில் நான் அவனுக்கு கற்றுக் கொடுத்தபோது கூட சில சமயங்களில் அவன் அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ தண்ணீர் ஊற்றி அது மிகவும் உப்பாக மாறிய நேரங்கள் இருந்தன. சுவையில் ஏற்பட்ட ஏற்ற. அவர் நூடுல்ஸ் தயாரிக்கும் போது பானையை கூட எரித்தார், நன்மைக்காக. இத்தகைய சோதனை மற்றும் பிழைகளுக்குப் பிறகு டைகரனின் நூடுல்ஸின் சுவை படிப்படியாக மேம்பட்டது. இப்போது அவர் அடிக்கடி முற்றிலும் மாறுபட்ட நூடுல்ஸை செய்தார். அதை நாங்கள் ஒன்றாக அனுபவித்தோம். அதுதான் டைகரின் தொடுதல். உண்மையிலேயே அவரது கையின் தொடுதல். பிரச்சனை என்னவென்றால், அதை அவன் எங்கே அப்படி கொதிக்கக் கற்றுக்கொண்டான் என்பதுதான். என் கேள்விக்கு டைகரின் பதில் எளிமையானது. நான் தூங்கிக் கொண்டிருந்தபோது அவர் தனது ஸ்மார்ட் போனில் அதை பார்த்ததாக கூறினார். அவர் இங்கும் அங்கும் சுற்றிப் பார்த்ததாகவும் தொடர்புடைய வீடியோக்களை பார்த்ததாகவும் கூறினார். சரி, அதை விட்டுவிடுவோம். ஆனால் அவர் ஸ்மார்ட் போனை எப்படி பயன்படுத்தினார்? நிச்சயமாக டைகரின் முழு உடலும் எலும்புக்கூடு போல எலும்புகளால் ஆனது. நீங்கள் மொபைலை திரையில் எவ்வளவு தட்டினாலும் அது பதிலளிக்காது. என் கேள்விக்கு டைகரின் பதில் எளிமையானது. அவர் போனில் பொருத்தப்பட்ட பேனாவை பயன்படுத்தியதாக கூறினார். இந்த கட்டத்தில் எனக்கு பயம் வந்தது. மின்னணு சாதனங்களை பயன்படுத்தும் திறன் கொண்ட ஒரு எலும்புக்கூடு. டைகரின் வளர்ச்சி எவ்வளவு தூரம் சென்றுள்ளது? மேலும் டைகர் பூமியிலிருந்து வந்த ஒரு அசுரன் கூட அல்ல.
அவர் ரேடன் கண்டத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எலும்புக்கூடு சிப்பாய். அந்த டைகர் முதலில் நூடுல்ஸ் சரியாக வேக வைக்கக்கூட முடியாத டைகர். இப்போது அவர் தனக்கென குழம்பு தயாரிக்கும் போது தானே நூடுல்ஸ் வேக வைக்கிறார். அது மட்டுமல்லாமல் அவர் ஒரு ஸ்மார்ட் போனையும் தாராளமாக பயன்படுத்துகிறார். கண்டத்தைச் சேர்ந்த ஒரு அசுரன் பூமிக்கு முழுமையாகத் தகவமைத்துக் கொண்டது. இதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? இப்போதும் கூட டைகர் தன் கையையே கொதிக்க வைத்துக் கொண்டு என்னை பார்த்துக் கொண்டிருந்தான். அவன் பார்வை ஆழமாகத் தெரிந்தது. அவர் அதை தனது சொந்த வழியில் நல்ல நோக்கத்துடன் செய்கிறார் என்று நினைக்கிறேன். டைகரின் நோக்கத்தை நான் நன்கு புரிந்து கொண்டேன். ஆனால் நான் இன்னும் ஏதாவது சொல்ல வேண்டியிருந்தது. டைகர் இனிமேல் அதைச் செய்யாமல் கொதிக்கவை. தேவையில்லாமல் உன்னைத் தொந்தரவு செய்யாதே. முடிந்தவரை மென்மையாகக் கேட்க முயற்சித்தேன். அவர் தன்னை தொந்தரவு செய்வது பரவாயில்லை என்றார். நான் டைகரின் விசுவாசத்தை குறைத்து மதிப்பிட்டேன். யோசித்துப் பாருங்கள், டைகர் அதிகம் சொன்னது இதுதான். உன்னதமானவர். அருமை. குரு. அவர் எங்கிருந்து இதுபோன்ற வார்த்தைகளை கற்றுக்கொண்டார் என்று எனக்குத் தெரியவில்லை. ஆனால் அவரது விசுவாசம் குறிப்பிடத்தக்கது. நான் என்ன சொல்லணும்? டைகரின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் விதத்தில் நான் அதை எப்படி விளக்க முடியும்? அதே நேரத்தில் அவன் தன் கைகளால் எலும்புகளை கொதிக்க வைப்பதை தடுக்க முடியும். நான் ஒரு கணம் யோசித்தேன். பதில் வந்தது. ஆமாம், அவ்வளவுதான். அது எளிமையாக இருந்தது. டைகர் உண்மையில் இந்த எலும்பு குழம்பு சாப்பிடுவதில் எனக்கு அவ்வளவு திறமை இல்லை. அதனால் நீ அந்த பிரச்சனையை சந்திக்க வேண்டியதில்லை. அவர் இப்போது அதை நன்றாகப் புரிந்து கொண்டிருக்கலாம். அல்லது நான் அப்படி நினைத்தேன். டைகர் ஏதோ உணர்ந்தது போல் பதிலளித்தார். டைகரின் பதிலில் ஸ்மார்ட் போன் அலாரம் ஒலித்தது. விளையாட்டு மட்டும்தான் அலாரம் என்று வைத்தவுடன் நான் உடனடியாகத் திரையைத் தொட்டேன். டெத் நைட்டுடனான போரிலிருந்து டைகர் ஞானம் பெற்றுள்ளார். ஆர்ச் லிச்சுடனான போரிலிருந்து டைகர் ஞானம் பெற்றுள்ளார். மாஸ்டரின் குழம்பு விருப்பங்களை புரிந்து கொண்டபோது டைகர் ஞானம் பெற்றுள்ளார். அலாரம் அத்துடன் முடிவடையவில்லை. டைகரின் டஞ்சியன் மான்ஸ்டர் என்ஹான்ஸ்மெண்ட் சிஸ்டம் திறக்கப்பட்டது. இப்போது என்ன நடக்கிறது? ஒரு கணம் முன்பு டைகர் நூடுல்ஸ்க்காக தண்ணீரை கொதிக்க வைத்துக் கொண்டிருந்தார். ஆனால் மேம்பாட்டு அமைப்பு ஏன் திறக்கப்பட்டது? தற்போதைய சூழ்நிலையை என்னால் பின்பற்ற முடியவில்லை. நான் ஒரே ஒரு யூகத்தை மட்டுமே யூகிக்க முடிந்தது. ஞானம். அலாரத்தை பார்க்கும்போது டைகர் ஏதோ உணர்ந்தது போல் தெரிகிறது. இந்த ஞானத்தை பெற்ற பிறகு மேம்பாட்டு அமைப்பு திறக்கப்பட்டது. ஆனால் அறிவொளியின் குடிமக்கள் டெத் நைட் மற்றும் ஆர்ச் லிச்சுடன் போர்களில் ஈடுபட்டார்களா? அவர் அவர்களை சந்தித்தாரா? டைகர் அவர்களைச் சந்தித்தபோது அசுர அலைகளைத் தவிர வேறு எதுவும் இல்லை. அதைத் தவிர தனித்தனி சந்திப்புகள் எதுவும் இல்லை. ஒரு நினைவு நினைவுக்கு வந்தது.
யோசித்துப் பாருங்கள், நாங்கள் ஒரு போரை ஒத்த ஒன்றைச் செய்தோம். டைகர் தனது வாளை சுழற்றும்போது டெத்நைட் மற்றும் ஆர்ச் லிச்சை தோற்கடிக்கும் பாத்திரத்தை உண்மையாகவே வகித்தார். அதை ஒரு போராகக் கூட கருத முடியுமா? மேலும் டெத்நைட் மற்றும் ஆர்ச் லிச் எந்த காயமும் இல்லாமல் நன்றாக இருந்தனர். ஆனால் டைகர் இங்கே ஞானம் பெற்றாரா? உண்மையில் அவருக்கு என்ன ஞானம் கிடைத்திருக்கும்? அதைப் பற்றி அறிந்த பிறகும் அது ஒரு மர்மமாகவே இருந்தது. வேண்டாம். அசுர அலைக்குப் பிறகு டைகர் இடைவெளி விட்டுச் சென்றதற்குக் காரணம் அதுவாக இருக்கலாம். அவர் தியானம் செய்து கொண்டிருந்தாலும் சரி அல்லது வேறு ஏதாவது இருந்தாலும் சரி, அது உண்மையிலேயே ஞானத்தைத் தேடும் ஒரு தோரணையாகத் தோன்றியது. எனக்கு உண்மையிலேயே தெரியாது. அவர் தியானம் எங்கே கற்றுக்கொண்டார்? அவர் அதை தனது ஸ்மார்ட் போனில் பார்த்ததாக கூறினார். இப்போது எனக்கு உண்மையிலேயே பயமாக இருக்கிறது, டைகர். என் குழம்பு விருப்பங்களை புரிந்து கொள்வதில் என்ன இருக்கிறது? அவர் எல்லாவற்றையும் உணர்ந்ததாகத் தெரிகிறது. தூக்கத்திலிருந்து எழுந்த பிறகு ஒரு குறுகிய காலத்தில் பல விஷயங்கள் நடந்தன. நிலவறை மேம்பாட்டு அமைப்பு திறக்கப்பட்டது. அதை பயன்படுத்தி நான் பண்புகளையும் திறன்களையும் பெற முடிந்தது. ஆனால் அதெல்லாம் இல்லை. நூடுல்ஸ் டைகர் தயாரிக்கும் உணவுகள் பற்றிய உண்மையை நான் கற்றுக்கொண்டேன். டைகர் ஏன் சமீப காலமாக அடிக்கடி இடைவெளி விட்டு வருகிறார் என்பதையும் நான் கண்டுபிடித்தேன். அதற்கு மேல் மான்ஸ்டர் மேம்பாட்டு அமைப்பு எவ்வாறு பயன்படுத்தப்படுகிறது என்பதை கண்டுபிடித்தது போல் உணர்ந்தேன். இவை அனைத்தும் ஒரு மணி நேரத்திற்கும் குறைவான நேரத்தில் நடந்தது. என் தலை வலிக்குது. சிறிது நேரத்திலேயே அதிகப்படியான தகவல்கள் என் மனதில் நுழைந்தன. என் மூளைக்கு வடிகட்ட நேரம் தேவைப்பட்டது. ஆனால் புதிய தகவல்கள் வந்து கொண்டே இருந்தன. ஆனாலும் ஒவ்வொரு பிரச்சினையையும் ஒவ்வொன்றாகக் கையாண்டேன். முதலில், எதிர்காலத்தில் டைகர் நூடுல்ஸ் வேக வைக்கும்போது அவரது கையின் சுவையைச் சேர்க்க வேண்டாம் என்று முடிவு செய்தேன். மேலும் மேம்பாட்டின் அமைப்பு டைகருக்கு திறக்கப்பட்டதைக் கருத்தில் கொண்டு இந்த புள்ளியையும் பயன்படுத்த முடிவு செய்தேன். நீ அதைப் பற்றி யோசித்துப் பார்த்தால் டைகரின் பலம்தான் என் பலம். நிச்சயமாக திரையில் உள்ள நிலவறைகளும் அரக்கர்களும் எனது பலம். ஆனால் டைகர் என்னுடன் வாழும் ஒரு அசுரன். அவர் எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறாரோ அவ்வளவு வலிமையானவராக மாறுகிறார். எனக்கு விஷயங்களை எளிதாக்குகிறார். டைகர் வலுவடையும் போது நான் பயன்படுத்தக்கூடிய உத்திகளின் எண்ணிக்கையும் அதிகரிக்கிறது. நான் முன்பு பெற்ற அனைத்து பண்புகள் மற்றும் திறன்களையும் ஒரு வழிகாட்டி பதவியாக கருதலாம். ஆனால் மந்திரவாதிகள் பொதுவாக நெருக்கமான போரில் பலவீனமானவர்கள் என்று அறியப்படுகிறார்கள். ஆனால் டைகர் உடன் அந்த பலவீனத்தை முழுமையாக ஈடு செய்ய முடியும். எனவே நான் டைகரை எவ்வளவு அதிகமாக மேம்படுத்துகிறேனோ அவ்வளவு அதிகமாக அது எனக்கு சாதகமாக இருக்கும். நான் உடனடியாக நிலவறை மேம்பாட்டு அமைப்பை கிளிக் செய்தேன். டஞ்சியன் மான்ஸ்டர் மேம்பாட்டு அமைப்பு.
நிலவறை மாஸ்டர் சரித்திரன் திறக்கப்பட்டது. டைகர் 4 நட்சத்திரம் திறக்கப்பட்டது. புயல் 3 நட்சத்திரம் திறக்கப்பட்டது. மேம்பாட்டு அமைப்பு பட்டியலில் டைகரின் பெயர் புதிதாகத் தோன்றியது. முன்பு அதில் எனது பெயரும் ஸ்குவாலின் பெயரும் மட்டுமே இருந்தன. நான் முதலில் டைகரின் பெயரை தொட்டேன். பின்னர் டைகரின் ஸ்கிரீன் தோன்றியது. டைகர் தரம் 4 நட்சத்திரம். இனம் எலும்புக்கூடு. பண்புகள் யாரும் இல்லை. அடிப்படை தகவல்: உடல் நலம் பி. தாக்குதல் பி. திமன் வால் காரணமாக 1 நிலை சரிசெய்தல். பாதுகாப்பு சி. மேஜிக் சி. திறன்கள்: மாவீரரின் சத்தியம் எஸ் சோகஸ்மெலி சரித்திரன் செயல்படுத்தப்பட்டது. அவர் ஒரு எலும்புக்கூடு என்பதால் இருக்கலாம். அவரது பாதுகாப்பு மற்றும் மந்திர சக்தி மிகவும் குறைவாக இருந்தது. அரக்கன் வாளின் சரிசெய்தல் விளைவு காரணமாக அவரது தாக்குதல் சக்தி ஒரு நிலை உயர்ந்ததாக கூறப்படுகிறது. பெற்ற திறன்களின் பட்டியலை பார்க்கும்போது நான் யோசித்தேன், டைகிற்கு எது சிறந்தது? இப்போதைக்கு நான் பரிசோதனை செய்ய எளிமையான ஒன்றைத் தேர்வு செய்ய முடிவு செய்தேன். அவற்றில் ஒரு பண்பு என் கண்ணில் பட்டது. சுறுசுறுப்பான இயக்கம் F+ சோகஸ்மெலி பண்பு உடலை நெகிழ்வானதாக மாற்றுகிறது. நான் முதலில் இதை முயற்சிக்க வேண்டுமா? டைகர் 4 நட்சத்திரம் கான சுறுசுறுப்பான இயக்கம் ஏப் பண்பை மேம்படுத்த விரும்புகிறீர்களா? மேம்படுத்தப்பட்ட திறன்களை திரும்பப் பெற முடியாது. நான் உடனடியாக அதிகரிக்க அழுத்தினேன். பின்னர் சிறிது நேரம் கழித்து டைகர் 4 நட்சத்திரம் இன் மேம்பாடு வெற்றிகரமாக இருந்தது. அவன் தோற்றத்தில் பெரிய மாற்றம் எதுவும் ஏற்படவில்லை. டைகர் நகர முயற்சி செய். ஆனால் அந்த பண்பின் விளைவால் ஒரு விஷயம் மாறியது. சத்தம் குறைந்துவிட்டது. டைகர் ஒரு எலும்பு கூடு. அவர் நகரும் ஒவ்வொரு முறையும் எலும்புகள் சத்தமிடும் தனித்துவமான சத்தம் இருப்பது தவிர்க்க முடியாதது. ஆனால் சுறுசுறுப்பான இயக்கம் பண்பை பயன்படுத்துவதன் மூலம் எலும்பு ஒலி சற்று குறைந்தது. அது ஒரு உயர்தரப் பண்பாக இருந்தால் அது எலும்பு சத்தத்தை முற்றிலுமாக நீக்குமா என்று எனக்குத் தெரியவில்லை. இது உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்கிறது. ஒரே ஒரு பண்பை பெற்றவுடன் மாற்றம் உடனடியாகத் தெரிந்தது. இது இப்படி இருந்தால் நான் ஸ்குவாலை முழுவதுமாக மேம்படுத்த வேண்டுமா? இறுதியில் எல்லாவற்றையும் மேம்படுத்த வேண்டும். மேலும் ஸ்குவால்தான் முதலில் இந்த அமைப்பைத் திறந்ததால் அவருக்கு அதற்கான வெகுமதிகள் இருக்க வேண்டும். நான் உடனடியாக ஸ்குவாலுக்கு திறன்களை வழங்கினேன். ஸ்குவால் 3 நட்சத்திரம் கான இயர்ஸ் வாரியர் பண்பை மேம்படுத்த விரும்புகிறீர்களா? மேம்படுத்தப்பட்ட திறன்களை திரும்பப் பெற முடியாது. ஸ்குவால் 3 நட்சத்திரம் கான மைனர் ரீஜெனரேஷன் டி பண்பை மேம்படுத்த விரும்புகிறீர்களா? மேம்படுத்தப்பட்ட திறன்களை திரும்பப் பெற முடியாது.
நான் ஸ்குவாலுக்கு தனித்துவமான கடுமையான போர்வீரனையும் சிறு மீளுருவாக்கத்தையும் வழங்கினேன். கடுமையான போர்வீரன் சோகஸ்மெலி ஆரோக்கியம் குறையும் போது தாக்குதல் சக்தி அதிகரிக்கிறது. ஆரோக்கியம் மிகவும் மோசமாகிவிட்டால் வெறித்தனமாக மாறுவதற்கான அதிக ஆபத்து உள்ளது. சிறு மீளுருவாக்கம் டி சோகஸ்மெலி காயங்களை குணப்படுத்துவதிலும் மீளுருவாக்கம் செய்வதிலும் செயல்திறனை சற்று அதிகரிக்கிறது. ஸ்குவால் ஒரே நேரத்தில் ஒரு ஓர்க் மற்றும் ஒரு போர்வீரன். இதை பார்த்தாலே அந்த இரண்டு குணாதிசயங்களும் ஒன்றையொன்று நன்றாக பூர்த்தி செய்வது போல் தோன்றியது. சூறாவளியின் மேம்பாடு 3 நட்சத்திரம் வெற்றிகரமாக இருந்தது. ஸ்குவாலுக்கு அது போதும்னு நினைக்கிறேன். அடுத்து நான் டைகரை தொடர்ந்து மேம்படுத்த திட்டமிட்டேன். அடுத்த மேம்பாட்டிற்காக நான் ஏற்கனவே ஏதோ ஒன்றை மனதில் வைத்திருந்தேன். அது தெய்வீக சக்தியாக இருக்கும். கடந்த காலத்தில் நான் யாகங்கள் மூலம் தெய்வீக சக்தியை உள்வாங்கிக் கொண்டேன். இதன் விளைவாக தெய்வீக சக்தி நிலை எனது சிஸ்டத்தில் தோன்றியது. இது டைகருக்கு வேலை செய்யுமா என்பதுதான் எனக்கு ஆர்வமாக இருந்தது. இதற்காக இனங்கள் அடிப்படையில் இதற்கு எதிரானவை. அது தவறாகிவிடுமோ என்று நான் கவலைப்பட்டேன். ஆனால் எச்சரிக்கையை பார்த்தால் எந்த பிரச்சினையும் இருக்காது என்று தோன்றியது. டைகர்கான 4 நட்சத்திரம் தெய்வீக சக்தியை மேம்படுத்த விரும்புகிறீர்களா? மேம்படுத்தப்பட்ட திறன்களை திரும்பப் பெற முடியாது. எந்தவிதமான தடைகளும் இருப்பதாகத் தெரியவில்லை. அதனால் எல்லாம் சரியாக இருக்க வேண்டும். அது அனுமதிக்கப்படாவிட்டால் அதை மேம்படுத்த முயற்சிக்கும்போது ஒரு எச்சரிக்கை இருக்கும் அல்லவா? இப்போதைக்கு அதை மேம்படுத்துவோம். நான் உடனடியாக மேம்படுத்தத் தொட்டேன். விரைவில் மாற்றம் தொடங்கியது. டைகர் 4 நட்சத்திரம் இன் மேம்பாடு வெற்றிகரமாக இருந்தது. இப்போதைக்கு மேம்பாடு வெற்றிகரமாக இருந்தது. டைகரின் உடல்நிலை கூட நன்றாக இருப்பதாகத் தோன்றியது. மேலும் நிலை சாளரத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. டைகர் தரம் 4 நட்சத்திரம். இனம் எலும்புக்கூடு. பண்புகள் சுறுசுறுப்பான இயக்கம் ஏப். அடிப்படை தகவல் உடல் நலம் பி. தாக்குதல் பி. திமன் வாள் காரணமாக 1 நிலை சரிசெய்தல். பாதுகாப்பு சி. மேஜிக் சி. தெய்வீக சக்தி எஃப். திறன்கள் மாவீரரின் சத்தியம் எஸ். சோகஸ்மெலி சரித்திரன் செயல்படுத்தப்பட்டது. ஏற்கனவே இருந்த தகவல்களுடன் தெய்வீக சக்தி சேர்க்கப்பட்டது. நிச்சயமாக இது ஒரு முறை மட்டுமே மேம்படுத்தப்பட்டது. எனவே அது எஃப் தரத்தில் இருந்தது. ஆனால் அது ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றமாகும். எல்லாம் மேம்படுத்தப்பட்டால் அது எவ்வளவு தூரம் செல்லும் என்று எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது.
நான் அதை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கும்போதே எல்லா தெய்வீக சக்தியையும் டெய்கரின் மீது குவிக்க முடிவு செய்தேன். டெய்கருக்கான 4 நட்சத்திரம் தெய்வீக சக்தியை மேம்படுத்த விரும்புகிறீர்களா? நான் கூடுதலாக 12 தெய்வீக சக்திகளை மேம்படுத்தினேன். டெய்கர் 4 நட்சத்திரம் மேம்பாடு வெற்றிகரமாக இருந்தது. நிலை சாளரத்தில் எழுதப்பட்ட கிரேடு தெய்வீக சக்தி கிரேடாக மாறியது. அதே நேரத்தில் டெய்கரின் தோற்றம் சற்று மாறியது. டெய்கரின் இனம் ஒரு எலும்புக்கூடு கருப்பு நைட். அதன் பெயருக்கு ஏற்றவாறு அதன் தோற்றம் கருப்பு நிறமாக இருந்தது. ஆனால் தெய்வீக சக்தியின் தரம் அதிகரித்ததால் நிறம் சிறிது மாறியது. உங்க நிறம் கொஞ்சம் லேசா இருக்கா?